வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி காலையிலே நம்ம தம்பி கதிர் கிட்ட, கதிர் முருங்கைக்கீரை ஒடிச்சு கொடுறா, மத்தியானம் லஞ்சுக்கு முருங்கைக்கீரை கூட்டு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல பார்த்து அவன் கொஞ்சம் முருங்கைக்கீரையை ஒடிச்சு கொடுத்தான். எவ்வளோ கீரை ஒடிச்சு கொடுத்துருக்கான் பாருங்க. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் இந்த முருங்கைக்கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறேன், என்னென்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத நம்மளுடைய வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், நல்லா பழுத்த பழமாக. அடுத்ததாக பூண்டு வெங்காயம் ரெண்டுத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு தான் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டு பருப்பு கூட இதெல்லாம் போட்டு வேக வைக்கணும். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு போடலாம், பாசி பருப்பு போட்டோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கிட்ட துவரம் பருப்பு தான் இருக்குன்னு சொல்லிட்டு துவரம் பருப்பை தான் நல்லா கழுவி எடுத்துகிட்ருக்கேன். இப்போது நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க பூண்டு வெங்காயத்தையும் அதில் போட்டுக்கிட்டு தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நல்லா சிறுக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இதையும் அதிலே போட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம முருங்கைக்கீரையை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்துட்டு ஆஞ்சி வச்சுருக்கோம், காம்பு இல்லாமல். அதை கொஞ்சமாக போட்டுக்கலாம், அதிகமாக தேவையில்லை. அவன் ஒடிச்சு கொடுத்தது அதிகமாக ஒடிச்சு கொடுத்துட்டான். இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கிட்டு வேறு ஏதாச்சும் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் போட்டிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு எதுவும் அதிகமாக போட போகிறதில்ல. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் போடுறேன். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு குக்கரை நல்லா மூடி விட்டு ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். சுண்டல் வேவிச்சு வச்சுருக்கேன். சுண்டல் வேவிச்சு மசாலா போட்டு வச்சுருக்கேன். மத்தியானம் லஞ்சு கூட பசங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துடுச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா மசிக்கணும். மசிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசியலைன்னா மத்து போட்டு கூட லைட்டாக மசிச்சுக்கலாம். நான் மத்து போட்டு லைட்டாக நல்லா மசித்து எடுத்துட்டேன். இப்போ அடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு அடுத்ததாக சின்னதாக ஒரு தாளிப்பு தாங்க கொடுக்கணும். முருங்கைக்கீரை கூட்டு வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி. நம்ம தாளிப்பு கொடுக்கறதுக்காக பார்த்திங்கன்னா ஜீரகம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வரமிளகாய் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை மட்டும் போட்டு லைட்டாக தாளிப்பு கொடுக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வரமிளகாவையும் ஜீரகத்தையும் போயிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். கூட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள் முருங்கைக்கீரை கூட்டு. எந்த கூட்டு செய்கிறதுமே ரொம்பவே சிம்பிளுங்க. இவ்வளோ செஞ்சு நம்ம உப்பு போட மறந்துட்டேங்க. அதுதான் இப்போ சால்ட்டு போட்டு நல்லா கலக்கிட்டு இருக்கேன் நான். நம்ம உணவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரையை அடிக்கடி கூட்டு துவையல்னு சொல்லிட்டு எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். வாரத்தில் ரெண்டு நாள் உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது.
பாருங்கள், இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு தம்பி பாப்பாவுக்கு இதை தான் கொடுத்து விட்டுருக்கேன். வெறும் ரசம் மட்டும்தான் வச்சுருக்கேன், கூட்டு சுண்டல் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். தம்பி பாப்பாவுக்கு மத்தியானம் லஞ்சுக்கு கொடுத்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா கொஞ்சம் முருங்கைக்கீரை இருந்தது இல்லையா, அதை நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாம், அப்படியே வதக்கிக்கலாம். எதுவுமே போடாமல் வெறும் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு வதக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து நான் வானலை வந்து காய வச்சுட்டு அதில் எண்ணெய் விடுறேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளுங்க. முருங்கைக்கீரை எக்ஸ்ட்ரா மீந்ததுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த எடுத்து வச்சுருக்க முருங்கைக்கீரை இதில் வந்துட்டு பூண்டு வெங்காயம்லாம் போடலாம். நான் வந்துட்டு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வதக்கிட்டு இருக்கேன். முருங்கைக்கீரையை போட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக வதக்கி எடுத்துட்டு இப்போ வந்து உப்புத்தூளும் மிளகாய் தூளும் லைட்டாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா குழம்புக்காக, அந்த மிளகாய் தூள் தான் நான் வந்துட்டு போடுறேன். தேவையான அளவுக்கு உப்புத்தூள் மிளகாய் தூள் இது ரெண்டுத்தையுமே போட்டு ஒஞ்சூர் லைட்டாக தண்ணி விட்டு வேக வைக்கணும். அப்படியே நம்ம சாப்பிட்டோம்னா வேகலைன்னா கெட்டு போயிடும்ல, வயிறு கெட்டு போயிடும்ல, அதனால் லைட்டாக தண்ணி விட்டு வேக வைக்கிறேன். சும்மா ஒஞ்சூர் தான் ஊற்றிருக்கேன் தண்ணி. இப்போ இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வந்து கலரி விட்டுட்டே இருப்போம். அவ்வளோதாங்க. இப்போ ஓரளவுக்கு தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. முருங்கைக்கீரை கிடைச்சதுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க முருங்கைக்கீரை. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள்.